1995ஆம் ஆண்டு சிவாஜி அவர்களுக்கு செவாலிய விருது கொடுத்தார்கள். அதில் நாமும் பள்ளி படிக்கக்கூடிய காலங்களில் அதை ரொம்ப பெரிய அளவில் அதை அன்றைக்கு பார்த்திருக்கிறோம். ஆனால் இதற்கு முன்பாக செவாலிய விருது பெற்ற முதல் தமிழர் என்ற பெருமையை பெற்றவர் செல்லாநாயக்கர் அவர்கள். அவருக்கு 1930ஆம் ஆண்டு,
65 வருஷத்துக்கு முன்னாடி,
95 ஆண்டுகள்.
இப்போ 95 ஆண்டுகள். அப்போ
அவருக்கு முன்னாடி 65, இன்றிலிருந்து பார்த்தீங்கன்னா 95 ஆண்டுகளுக்கு முன்பு அந்த விருதை பெற்ற ஒரு சிறப்புக்குரியவர். அவர் ஒரு சாதாரண மனிதர் அல்ல. செவாலிய விருது பெற்ற அந்த செல்லாநாயக்கர் ஒட்டுமொத்த தமிழகத்தில் இருக்கக்கூடிய வழக்கறிஞர்களும் நீதித்துறை சார்ந்தவர்களும் தமிழகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை மக்களும் போற்றப்படக்கூடிய ஒரு நபர். புதுச்சேரியில் இவருக்காக என்று ஒரு சிறப்பாக ஒரு தினத்தையே செல்லாநாயக்கர் தினமாகவே புதுச்சேரியில் கொண்டாடப்பட வேண்டிய சிறப்புக்குரிய நபர் அவர்.